ஒரு மனிதனை வந்து வார்த்தையின் நிமித்தம் அவனை வந்து கொல்றது. அது சொல்லுவாங்களே, எனக்கு பிழையாக கொமெண்ட் எழுதினவனையும் என்னுடைய ஒரு சகோதரனாகத்தான் நான் இந்த இடத்துல நான் நினைக்கிறேன். யாருக்குமே வந்து எல்லாரும் தவறுகள் விடுறது தான், தவறுகள் விடாத மனுஷர்கள் இங்கே யாருமே இல்லை, எவருமே இல்லை. என்ன சொன்னால் தவறுகள் விடாட்டியவன் வந்து மனுஷனே இல்லை. ஆனால் அந்த தவறுகளை தெரிஞ்சும் அதுதான் வாழ்க்கை என்றும் சில பேர் வந்து செய்து கொண்டே இருக்கிறாங்க. பிழையான ஒரு இருக்க கொண்டே தள்ளி என்னையும் வந்து ஒரு சிறையில் அடைக்கிற மாதிரி ஒரு செயல்பாடு ஒன்று செய்தவங்க. அப்போ அதனடியால் தான் நான் வந்து இந்த மனுஷர்களை வந்து நம்பக்கூடாது, நான் வேண்டாம்.
இப்போ இந்த இடத்துல வந்து
பிரச்சனைகள் வருதா, நான் எல்லாம் எத்தனையோ தடவை அழாத குறையாக நான் இருந்திருப்பேன். அன்றைய தினம் எல்லாம் என்னை வந்து ஒரு தவறான விஷயத்துக்கூடாக நான் போயிட்டேன்டா இந்த உலகமே என்னை ஒரு பிழையானவனாகத்தான் என்னை வந்து கருதி இருக்கும்.
ஓகே பாருங்க, இந்த இடத்துல இப்போ பொடி போய் கொண்டு இருக்குது.
தான் தற்கொலை செய்ய வேணும் என்றதை நினைச்சா ஒரு மனிதனுடைய மனம் எவ்வளவோ ஒரு வேதனை கூடாக இருந்திருக்கும் என்றதை நாங்கள் வந்து ஒரு கணம் செஞ்சு சிந்திச்சு பார்க்க வேணும். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். கண்டிப்பான முறையில் நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்றதை நான் வந்து முழுமையான முறையில் நம்புகிறேன். ஆனால் உங்களுக்குள்ளே உங்களுக்கூடயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதை வந்து வெளியில் சொல்ல ஒரு நிலைமையிலையுமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். மனிதனாக பிறந்தால் பிரச்சனைகளை அனுபவிக்கத்தான் வேணும். அதான் மனிதனுடைய வாழ்க்கைன்றது மாதிரி போய்க்கொண்டே இருக்குது. அதை நினைச்சா மனிதன் மனுஷர்கள் வேறு மாதிரி எல்லாமே வந்து மாற்றி கொள்ளலாம். உண்மையை இன்றைய நாளில் வந்து என்னுடைய மனச்சாட்சியும் எனக்கூடாக நடக்கிற பிரச்சனைகளையும் குறித்து தான் இந்த இடத்துல நான் வந்து பேச போகிறேன். அது மட்டும் இல்லை, வெளியில் நடக்கிறதும் வெளியில் மற்றவங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளையும் குறித்து ஏண்டா இதை நீங்கள் கண்டிப்பான முறையில் தெரிஞ்சு கொள்ள வேணும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மையிலேயே நான் வந்து இதில் சொல்லிக்கொள்கிறேன், நான் வந்து எனக்கு உண்மையிலேயே என்னுடைய வேலையும் இது வந்து எனக்கு தெரியும். ஆனால் இந்த யூடியூப் ரீதியாக வந்ததுக்கு பிறகுதான் வாழ்க்கையில் என்றால் என்ன மாதிரி அனுபவம், வாழ்க்கையை மனிதர்களோடு எப்படி பழகணும் என்றதை ஒவ்வொன்றையுமே வந்து கற்றுத்தந்தது வந்து இந்த யூடியூப் சேனல். அது மட்டும் இல்லை, ஆனால் இறக்கப்பட்ட நான் இரக்கமுள்ள மனசோடு தான் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையுமே நான் வந்து பார்த்து கொள்வேன். சரியான இரக்கம் இருக்குது. அதுபோல் தான் உங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்லலை, ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கும் அது கண்டிப்பான முறையில் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து ஒரு சில தவறுகள் விடுறோம். நாங்கள் இல்லை, நீங்கள் என்று இல்லை, மனிதர்களாக பிறந்த நாங்கள் ஒரு மனிதனை வந்து வார்த்தையின் நிமித்தம் அவனை வந்து கொல்றது. அது சொல்லுவாங்களே, தடியால் அடித்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு வந்து நாவால் சுடக்கூடாதுன்று அதை வந்து சொல்லுவாங்க.
அது வந்து ஒரு உண்மையிலேயே வந்து கூடாது. அது ஒரு அதை அந்த உள்ளுக்குள்ளே இருந்து அவனை வந்து வாழ விடாமல் ஒரே கண்ணீரும் இதோடு தான் இருக்கும். ஏன் நான் வந்து கெட்குளத்தில் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து கொண்டிருந்தேன். எடுத்துக்கொண்டிருந்த பொழுதும் சொல்லியிருந்தாங்க, இப்படி ஹெட்குளம் கடற்கரை மூக்கம் கடற்கரையில் வந்து ஒரு பொடி ஒன்று மிதக்குதுன்னு சொல்லி. அப்போ நானும் அந்த இடத்துல போய் பார்த்தேன். போனேன், இங்கேருந்து போய் போகிறேன் போகிறேன் போக அதுலெல்லாம் நிறைய சனங்கள் இருந்தாங்க. இப்போ சனங்கள் நிற்கும் பொழுது தான் அந்த இடத்துல போய் பார்த்தேன். அந்த பொடியை எடுத்துக்கொண்டு வந்து ஃபுல்லாக மூடி போலீஸ் அதிகாரி மேலே ஒரு ஆட்கள் எல்லோரும் சேர்ந்து அதை வந்து எடுத்துக்கொண்டு வந்து மூடி விட்டுட்டாங்க. அப்போ எனக்கு அது யாருண்டே உண்மைக்குமே வந்து தெரியலை. அதுக்கு பிறகு தான் தெரியும். பார்த்தால் எங்களுடைய ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணா, அது தெரிஞ்ச ஒரு அண்ணான்னா எங்களுடைய உண்மையிலே வந்து ஒரு உறவு மாதிரி நீலியான பழக்கம். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய தங்கச்சி வந்து தான் மரித்துட்டான்னு சொன்னோன்னே அப்போ நாங்கள் நினைச்சது என்னடா, கடலில் வந்து குளிக்க போனவா குளிக்க போனவா குளிக்க போன இடத்துல தான் வந்து மரித்துட்டாவோன்றதை நான் உண்மையிலேயே நினைச்சேன். ஆனால் அது மட்டுமன்று இல்லை, அது வந்து தனக்கூடாகவே தானே தற்கொலை செய்கிறதுக்காக போயிருக்கிறா. முப்பத்தி அஞ்சு வயசு என்று சொல்ல யோசிச்சு பாருங்க. அது தான் தற்கொலை செய்ய வேணும் என்றதை நினைச்சா ஒரு மனிதனுடைய மனம் எவ்வளவோ ஒரு வேதனை கூடாக இருந்திருக்குமென்றதை நாங்கள் வந்து ஒரு கணம் செஞ்சு சிந்திச்சு பார்க்க வேணும். வாழ்க்கையில் வந்து இப்போ தம்பி வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் பெறும், அது சாக வேண்டிய வந்தான் சாகத்தான் வேணுமென்ற மாதிரி சொல்கிறதுக்கும் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த எண்ணங்களை கண்டிப்பான முறையில் மாற்றிக்கொள்வோம். ஏனென்று சொன்னால் அந்த இடத்துல மரித்து போன அக்காவையும் நான் என்னுடைய ஒரு சகோதரமாகத்தான் நான் நினைக்கிறேன். அதுபோல் நீங்களும் ஒவ்வொருத்தருமே உங்களோட உங்களோட சகோதரங்களாக பக்க எவராக இருந்தாலும் நீங்கள் நினைப்பீகளாக இருந்தால் இந்த வாழ்க்கையில் நாங்கள் வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழலாம். இது வந்து உண்மை, நான் தெரிஞ்சு கொண்டது. என்னென்னு சொன்னால் அடுத்த நாள் முதல் நாளெல்லாம் அந்த அக்காவை நான் ரோட்டாலெல்லாம் கண்டேன் நான். ஆனால் அது அடுத்த அதே நாள் அடுத்த நாள் பின்னேரம் போகிறேன்னு அந்த இடத்துல அக்கான்னு சொன்ன ஆளை பொடி என்று சொல்கிற அளவுக்கு இருக்குன்னு சொல்லும் பொழுது மனம் சரியான ஒரு குமுறலாக இருந்துச்சுது. அப்போ அந்த இடத்துல அவர் நடந்து வந்து கொண்டிருந்தார் அவருடைய அண்ணா. அப்போ எனக்கு அது கூட தெரியாது, நான் யார் என்ன நடந்ததுன்னு சொல்லத்தான் அவர் சொன்னார், என் தங்கச்சி தானடான்னு சொல்லி. அப்போ அதில் நான் ஒரு வீடியோடி ஒன்றும் எடுக்கல. காரணம் என்ன சொன்னால் எனக்கு உண்மையிலேயே அது வந்து ஒரு சௌரம் மாதிரி. அப்போ அது ஒரு தாங்கியெல்லாம் போயிட்டுது. அப்போ அதுக்கு தான் நான் சொல்ல வரேன் ஒரு கதையிலும் அவள் தற்கொலை செய்ய போகிறான்னு சொன்னால் அந்த தற்கொலைக்கு காரணம் என்னன்றதா இருந்து நினைச்சிருப்பீங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஆயிரம் பிரச்சனைகள் வேறு. ஆனால் வந்து ஒரு உண்மையிலேயே நாங்களும் அதை சேர்ந்து அது யாராக இருந்தாலும் அது குடும்பத்தாரோ இல்லாட்டி எவராக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் ஃபுல்லாக நோடிக்கக்கூடிய மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. என்ன என்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை இந்த இடத்துல வந்து ஒருபோதும் நிரந்தரமே இல்லை. என்ன அப்படி இருக்க அந்த இடத்துல வந்து அந்த அவங்களோட குடும்பங்கள் வந்து பெரிய அளவில் எல்லாம் கதறி அழும்பொழுதெல்லாம் உண்மையிலேயே அந்த இடத்துல நான் என் என்னுடைய குடும்பமாகவும் என்னுடைய சொந்த சகோதரம் மாதிரி தான் நான் அந்த இடத்துல நான் நினைச்சு கொண்டேன். அதே மாதிரி அவங்களுடைய கடைசி அடுத்த நாள் இறுதிச் சடங்காக நான் போயிட்டு வந்தேன். நான் அப்போ அதில் நான் மூணு நான் போயிட்டு வந்த காரியங்கள் அதில் நடந்தது எல்லாமே வந்து அதில் இந்த வீடியோவில் நான் நினச்சிருக்கிறேன். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும்.
கரையில நின்று குளிச்சிருக்கலாம். ஓகே பாருங்க, முப்பத்தி அஞ்சு வயசு முப்பத்தி அஞ்சு வயசில் இந்த அக்காவுக்கு வந்து ஒரு திடீரென ஏற்பட்ட ஒரு மரணம். பாருங்க, இந்த இடத்துல வந்து அவங்களுடைய
என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின.
ஆண்டவரே, உம்மை நம்பியவரெவரும் வெட்கமடைய விட மாட்டீர்.
என் வாழ்க்கை வருத்தத்திலேயே கடந்து செல்கின்றது. ஆமென் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகின்றன. துயரத்தால் என் வலிமை குறைந்து போகின்றது. என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன.
ஆண்டவரே, உம்மை நம்பியவரெவரும் வெட்கமடைய விட மாட்டீர்.
ஆண்டவரே, நான் உம் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரே என் கடவுள் என்று சொன்னேன். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. என் எதிரிகள் கையில் நின்று என்னை துன்புறுத்துவோரின் கையில் நின்றும் என்னை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, உம்மை நம்பியவரெவரும் வெட்கமடைய விட மாட்டேன்.
உமது முகத்தின் ஒளி அடியாள் மீது வீசும்படி செய்யும். உமது பேரன்பினால் என்னை விடுவித்தருளும். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடியுள்ளேன்.
ஓகே, இன்றைய நாள் தான் அடுத்த நாளே பாடி வந்து எடுத்துக்கொள்கிறாங்க.
என்னை வெட்கமுற விடாதேயும்.
ஆண்டவரே, உம்மை நம்பியவரெவரும் வெட்கமடைய விட மாட்டேன்.
ஆண்டவரின் அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் பற்றுறுதியுடையோரை பாதுகாக்கின்றார். ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள்
விசுவாசத்தின் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். ஆண்டவரே, உம்மை நம்பியவர் எவரும் வெட்கமடைய
ஓகே பாருங்க, இந்த இடத்துல இப்போ பொடி போய் கொண்டு இருக்குது.
உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே.
ம் பொடி பின்னால் போ.
கொள்பவர் இறப்பினும் வாழ்வாய் ஆண்டவர்.
போய். ம் பொடி பின்னால் போ. ஓகே, இப்போ நாங்கள் வந்து சுடலை கிட்ட வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து தாட்டு கொண்டிருக்கணும். கடற்கரைக்கு பக்கத்தில் தான் இந்த தீயுள்ளம் இருக்குது.
வரவோ நான் போட்டு இல்லைங்க தானே அதுக்கு தாங்க
ஓஹோ, வந்துடுண்ணா.
இதில் சொல்லிட்டு இது என்ன வெளிக்கிறாங்க.
ஓகே, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதெல்லாம் முடித்து அவங்களுடைய வீட்டுக்கு இப்போ நாங்கள் வந்து போய்க்கொண்டு இருக்கிறோம்.
இப்போ அவங்களோட வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். உள்ளே போகிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். அவங்களோட வீட்டுக்கு.
என்ன மாதிரி இருந்தவா இப்படி போயிட்டு எல்லா விஷயங்களும் நட நடந்திருக்கின்றதை. ஓகே, அதே மாதிரி தான் இப்போ குறிப்பிட்ட காலத்தில் எங்களுடைய நாங்கள் எங்களுடைய குடும்பங்களாக ஒவ்வொன்றா ஒவ்வொரு தரம் வீடியோ போட்டு கொண்டிருந்தாங்க. வீடியோ போட்டு கொண்டிருக்கும் பொழுதும் எங்களுடைய சகோதரங்கள் இல்லாங்க சரியான ஒரு சந்தோஷம் அன்பும் என்னென்னு சொல்கிறது, கூடிருந்தும் கூடு இல்லாத பறவைகள் போல தான் நாங்கள் உண்மையிலே இருந்த நாங்கள் எந்த இடத்துலையும் இப்போ மட்டக்களப்பில் நின்றாலும் சரி, திருவண்ணாமலையில் இருந்தாலும் எந்த இடத்துலையும் எங்களை தெரிஞ்சவங்க கண்டிப்பான முறையில் இருக்கிறாங்க என்றது. ஏன்னு சொன்னால் ஆரம்ப காலத்துல எல்லாம் எங்களுக்கு கூட வந்து ஒரு சாப்பாடு கடையில் ஃபோனோடு துளைஞ்சிட்டுது துளைஞ்சிட்டுது நாங்கள் போய் நின்ற இடம் எங்களுக்கு யாருண்டே தெரியாது. எங்கள் அண்ணாட ஃபோனை தான் தூக்கி கொண்டு போனவங்க யாருண்டே தெரியாது. ஆனால் நாங்கள் போய் வெளியில் நிற்கும் பொழுது எங்களை தெரிஞ்சவங்க ஓடி ஓடி வந்து மொளமண்ட அந்த ஃபோனை கொண்டு தந்துட்டு போயிருந்தாங்க. ஆனால் இன்றைய நாளில் நாங்கள் வந்து ஒவ்வொருத்தர் எங்களை நிறைய பேர் எங்களை நேசிக்கிறாங்க இல்லைன்னு சொல்லல. அதுபோல தான் எல்லாரையுமே வந்து உங்களை நேசிப்பாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து மனிதர்கள், நோமலான ஆட்கள் தான். அந்த இடத்துல வந்து இப்படி எல்லாம் நின்று எங்களுக்கு செய்யக்கே பெரிய ஒரு அதிசயமாக இருந்துச்சுது. அப்போ இப்போ சில சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒவ்வொரு தரம் எடுத்து பிடிச்சி ஒவ்வொரு கேள்விகள், என்ன இப்படி நடந்தது, என்ன பிரச்சனைக்காக நடந்தது, இப்போ எங்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரிய வந்தாலும் ஏன் உங்களை அப்படி செய்தவங்க, என்ன காரணம் காரணம்னு சொல்லும் பொழுதெல்லாம் அதான் உண்மைகள் வந்து அவர் சொன்னது மாதிரி பொய்கள் வந்து புயலாக வீசும், உண்மைகள் எல்லாமே வந்து ஒரு ஒரு மெல்ல மெல்லமாக தான் காத்தாக வீசுமன்றது மாதிரி. இப்போ தான் எல்லாமே வந்து எல்லாம் அந்த உண்மையை இப்போ உண்மையை வந்து பொய் மாதிரி ஆக்குறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அது எல்லாத்தையும் உண்மையிலேயே நாங்கள் விடுவோம். ஏன்னு சொன்னால் இந்த பூமியில் நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கை ஒரு கொஞ்ச நாள் வாழ்க்கை. இன்றைக்கு இருக்கிறவங்களும் நாளைக்கு காண இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லை, என்னுடைய நெருங்கி பழகின ஒரு நண்பன், நெருக்கமான ஒரு நண்பன், அன்றைய தினம் வந்து தன்னோட இருந்த உறவுகள் எல்லோருமே என்னை ஒதுக்கும் பொழுது தன்னையும் எல்லாருமே ஒதுக்குறாங்கள் ஒதுக்குறாங்கள் என்று சொல்லி என்னை பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுத பொழுது நானும் அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அழுதிருந்தேன். மனிதனை மனிதன் நம்பாது என்று சொல்லி கடவுள் என்ற ஒரு வசனம் சொல்லுது. ஆனால் அந்த வசனத்தை மீறி நாங்கள் நடந்து கொள்ளலாம். என்னென்று நாங்கள் என்றைக்குமே அன்பாக இருப்போம். ஒரு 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 வகை நீங்கள் உங்களை யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எனக்கு நான் இன்னும் ஒருத்தனை வந்து வருத்தப்படுத்துகிறேன், இன்னும் ஒருத்தனுடைய மனசை வந்து காயப்படுத்துகிறேன்னு சொல்லி அதுலேருந்து எனக்கு என்ன லாபம் வரும்? அதுலேருந்து ஒன்றுமே வரப்போகிறது இல்லை. அதுலேருந்து ஒரு கண்டிப்பான முறையில் ஒரு பெரிய ஒரு சாபம் தான் வரும். அதை நீங்கள் வந்து புரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். நான் தெளிவான முறையில் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் எனக்கு கூடி நான் குறிப்பிட்ட காலத்தில் ஒரு என்னைய கூடி ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு பிழையான ஒரு இருக்க கொண்டே தள்ளி என்னையும் வந்து ஒரு சிறையில் அடைக்கிற மாதிரி ஒரு செயல்பாடு ஒன்று செய்தவங்க.
அப்போ அதனடியால் தான் நான் வந்து இந்த மனுஷர்களை வந்து நம்பக்கூடாது, நான் வேண்டாம், இதை புரிஞ்சு நான் நானும் என்னுடைய வேலையும் செய்கிற வீடியோவை நான் வந்து போட்டு கொண்டிருப்போம். அதை மட்டும் போட்டு கொண்டிருப்போம். இனி எவருடையுமே நான் ஃபோன் கதைக்க வேண்டாம். ஃபுல்லாகவே நான் வந்து உண்மைக்குமே நான் வந்து முடிவெடுத்தேன். நான் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட ஃபோன் எடுத்து நல்ல மாதிரியெல்லாம் கதைச்சு கொண்டு அப்படியே என்னை கொண்டு போயிட்டு அப்படி ஒரு இடத்துல ஒரு பாடான ஒரு இடத்துல என்னை விழுத்தி அதை அதை செயல்படத்தக்கனையாக செய்து என்னை போலீஸ் ரீதியாக மாட்டி என்னை சிறைச்சாலைக்குள்ளே கொண்டு போகக்கூடிய மாதிரி இதை நான் வந்து பெரியா பெருசாக சொல்ல இயலாது சொல்ல இயலாது. அப்படி செய்யறதுக்கு வந்து வெளிநபர்கள் செய்தவங்க. அதனடியால் தான் நான் செய்திருந்தா இன்றைக்கு வந்து எனக்கு வந்து தெரியும், கம்சி, மோனிகா, சர்மின்னு சொல்லி மூன்று குடும்பம் ஆரம்ப காலத்திலேருந்து எங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆடம்பரமான வசதியாக அப்படியெல்லாம் வாழலை. ஆனால் இருக்கிறத கொண்டு சிறப்பான முறையில் வாழ்ந்து கொண்டு வாரோம். இன்றைய தினம் அன்றைய தினம் அந்த ஜெயிலில் போய் நானும் அதே மாதிரி நானும் போய் அப்படி ஒரு இதுக்களாக இருந்திருந்தால் இந்த குடும்பம் சரியான ஒரு சீர்கேடாக முறையில் போயிருக்கலாம். என்ன கண்டிப்பாக போயிருக்கலாம். இப்போ ஏன்னு சொன்னால் நாங்கள் கூட இருந்து உழைச்சி சில நேரங்களில் பார்க்குறதுக்கு ஒன்றுமே செய்யலாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்களை கொண்டு தள்ளி விட்டு அதுலேருந்து ஒரு ஆளை ஒருத்தனை கொண்டு தள்ளி விடுறதால மூன்று பேர், அதாச்சும் வந்து பாருங்க, மூன்று பிள்ளைகள் என்னோட வாழ்க்கை பாழாக போகுது. அப்போ என்னாச்சு, அதை நினச்சி உண்மையிலேயே நான் வந்து கவலைப்பட்டதும் சிட்டியாக வேதனைப்பட்டதும் கடவுளை குறித்து நான் ஏன்னு சொன்னால் என்னோட எந்த நேரம் கடவுள் கூட இருக்கிறாருன்றதை தான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து உண்மையிலேயே நினச்சி கொள்வது. எல்லா காரியத்திலையும் அது எந்த விதமான ஒரு காரியமாக இருக்கட்டுமே, எல்லா விஷயத்துலையுமே நான் கடவுளை தான் முதலாவது நினச்சி கொள்வேன். யாருக்குமே துரோகம் செய்கிறத வந்து நான் நினைக்கிறேன் இல்லை. உண்மையிலேயே நாங்கள் எல்லாத்தையுமே கடவுளுக்கு ஒப்பாக நாங்கள் நடந்து கொள்ள வேணும் என்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். அதனடியாக நாங்கள் ஒன்று எதுவுமே நினைக்கிறேன் இல்லை. என்று சொன்னால் வயசில் சின்னப்படி நான் இருந்தாலும் உண்மையிலேயே இந்த அனுபவ ரீதியாக நான் பெருசாக படிக்கலை. இந்த இதில் வந்து ஆக்களோட பழகினது ஒவ்வொன்றும் வந்து மனசில் நம்பாது என்றது மாதிரி அந்த நம்பிக்கையை பாருங்கள். என்னடா எங்களோட ஆரம்ப காலத்துலேருந்து நிறைய பேர் வந்து உண்மையிலேயே என்னோட சொந்த அண்ணா மாதிரி என்னுடைய சொந்த தாய் மாதிரி பழகினவங்க எல்லாம் இப்பயும் இருக்கிறாங்க. நான் அவங்கள ஒரு குறையுமே சொல்லலை. ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்த செயல்பாடால் நான் அந்த வாட்ஸ்அப்பில் வந்து கோல் கதைக்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால் எனக்கு தேவையில்லை, நான் என்னுடைய வேலையையும் போடுற வீடியோவையும் போட்டு கொண்டிருப்போம். ரெண்டு ஒவ்வொன்றையும் தான் நான் வந்து நினைச்சு கொண்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் அன்றைய தினம் இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்களுக்கு தெரியும், இந்த இடத்துல கரண்ட் நின்றது இரவு ஒரு பன்னெண்டரை அப்படி கரண்ட் நின்றது. வெயில் வெக்க சுற்றியான வெக்க, இரவு பன்னெண்டு மணிக்கு வெக்க சும்மா வெக்க. இப்போ கரண்ட் நின்றோன்னே ஃபேனு நின்றுட்டுது.
படுக்கையில் ஒவ்வொரு பிள்ளைகளும் கம்சியா அந்த அறைக்குள்ளே இருந்தோண்டு ஐயோ என்ற ஒரு சத்தம் ஒன்று கேட்டுச்சு. என் புக்கை ஒழும்புறா. அதே மாதிரி மூன்று பேரும் நாங்கள் இதில் இருந்தாங்க. நான், மோனிகா, சரமி எல்லாருமே ஒழும்பிட்டோம். நான் ஒழும்பின உடனேயுமே நான் நினைச்சு கொண்டது என்ன தெரியுமா, இந்த ஜெயிலுக்குள்ளே இருக்கிற எனக்கு யார் யார் அங்கே இருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியாது, உண்மையிலேயே வந்து எனக்கு தெரியாது. ஆனால் அதை கூடி நான் என்னுடைய ஒரு சகோதரங்களாகத்தான் நான் நினைச்சு கொள்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து அந்த ஜெயிலில் தப்பு செய்தவங்களும் சரி, இப்போ சில சில பிரச்சனை கூட எல்லாமே எத்தனையோ பேர் இருப்பாங்க. இருக்கும் பொழுது அந்த ஜெயிலுக்குள்ள எல்லாம் வந்து இவ்வளோ பேர் இவ்வளோ வேதனைகளோட என்ன எத்தனையோ வீடியோவில் நான் சொல்கிறது இவ்வளோ எல்லாம் பார்த்துருப்பேன், போயிட்டு வந்து அவங்களோட கதையெல்லாம் கேட்டிருப்பேன். அப்போ எங்களுக்கு இந்த ஜெயிலுன்றது எல்லாம் எங்களுக்கு என்னென்னே தெரியாது. ஒவ்வொன்றையும் வந்து க பார்க்க வேணும், ஒன்று தெரிஞ்சு கொள்ளணுமென்றாக்க. ஆகவே நான் அதையும் போய் பார்த்துட்டு வந்தேன். நாங்கள் இதை இப்போ உங்களுக்கு பார்த்துட்டு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். தம்பியாக்களுக்கு கொண்டு போய் சாப்பாடுகள் கொடுக்க போகிறதும், தம்பியாக்களோட விசிட் போட அந்த நேரங்களில் தான் ஒவ்வொருத்தரையுமே வந்து பார்த்துட்டு நான் வந்திருந்தேன். நான் வரும்பொழுது தான் ஒவ்வொருத்தரையும் நினச்சி கொண்டு வந்தேன், கடவுளே எல்லோருக்குமே வந்து ஒரு விடுதலை கண்டிப்பாக வேணும். உள்ளுக்கு இருக்க என்னுடைய அண்ணனா தம்பியாண்டு இல்லை, ஆனால் நீங்கள் நினைக்கலாம் எல்லாருமே என்னுடைய சகோதரர்களாக நான் நினைச்சு கொண்டு வந்தேன். என்னுடைய மனசு வந்து அப்படி ஒரு என்னோட பழகிறவங்களுக்கும் தெரியும், எங்களை ரோட்டில் வெளியில் காண்றவங்களுக்கும் தெரியும் நாங்கள் எப்படி ஒவ்வொருத்தரோடையுமே பழகி கொள்கிறோம்னு சொல்லி. ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் இப்போ சில வேலை இப்போ இப்படித்தானே ஒரு வீடியோவில் ஒன்று போட வேணும், ஒன்று வந்து செய்ய வேணும் என்று சொன்னால் சிலது ஒரு வந்து ஒரு சும்மா ஒரு பொய்யான விஷயங்களை சொல்ல வேணும், சொன்னால் தான் எங்களோட வீடியோ உண்மையிலே அதெல்லாம் வந்து ஒரு நிலைக்காது. உண்மை இல்லை, உண்மை இல்லாத ஒரு விஷயம். உண்மை இல்லாததை நாங்கள் கொண்டு வருவோமா இருந்தால் அதில் எந்த விதமான ஒரு பிரயோசனமுமே இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாரும் எல்லாத்தையும் செய்தாக்களை நான் வந்து பார்த்துருக்கிறேன். எல்லாருக்குமே வந்து எல்லாரும் தவறுகள் விடுறது தான், தவறுகள் விடாத மனுஷர்கள் இங்கே யாருமே இல்லை, ஒவ்வொருமே இல்லை. என்ன சொன்னால் தவறுகள் விடாட்டியவன் வந்து மனுஷனே இல்லை. ஆனால் அந்த தவறுகளை தெரிஞ்சும் அதுதான் வாழ்க்கை என்றும் சில பேர் வந்து செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஏன் நாங்கள் இதை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம்ன்றதே இல்லை, தாங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம், இப்படி தான் நடக்குது என்றது மாதிரி எல்லாத்தையுமே வந்து செய்து ஒரு மனிதனை வந்து நல்லா காயப்படுத்தி காயப்படுத்தி ஒரு தினம் ஒரு இதுக்குள்ளாக கொண்டு தள்ளணுமன்றதை வந்து நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு உண்மைக்குமே அது வந்து ஒரு கூடாத ஒரு செயல் உண்டு, பெரிய ஒரு பாவமாக வரும். அது நீங்கள் கல்யாணம் கட்டியிருக்கலாம், அதாவது எங்களுக்கு சில பேர் வந்து பேட்டா கமெண்ட் எழுதுகிற நீங்கள் கல்யாணம் கட்டியிருக்கலாம், சில பேர் கட்டாமல் இருக்கலாம். நீங்கள் கட்டியிருந்தாலும் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கலாம். நாளைக்கு அதிலிருந்து வார ஒரு மனிதனுடைய மனசுல இருந்து வார சாபங்கள் உங்களுடைய பிள்ளைகளையும் சரி உங்களையும் நாளைக்கு வந்து ஒரு பலியான இதுக்கு கொன்ற கொண்டு வந்துடக்கூடாது என்றதை தான் நான் வந்து சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த ஒரு சொல் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொருத்தராலையும் சில நேரங்களில் கேட்க முடியாது. அந்த கேட்க முடியாத வசனங்களில் தான் போய் சில ஒரு மனிதனுடைய தற்கொலை கூடாக வரும். அது ஏதுன்னு சொன்னால் சிலருடைய மனிதர்களோட தாங்க முடியாத சக்திகள், அது வந்து ஒரு பிசாசின் கிருபை அவனை வந்து ஒரு பிடிக்கூடாக வெளியில் ஒரு கொண்டு போய் மரணத்தின் இதுக்குள்ள தள்ளிடும். அது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு பாவமாக வரும். ஆனால் அந்த பாவம் உங்களுக்கு இப்போ தெரியாமல் இருக்கலாம். நாங்கள் எங்களுக்கு மெசேஜ் போட்டால் நாங்கள் அதை கவலைப்படுறோமா, எங்களை கண்ணீரோட இருக்கிறோமா, சில நேரங்களில் சில சில பிரச்சனைகள் வருதா, நான் எல்லாம் எத்தனையோ தடவை அழாத குறையாக நான் இருந்திருப்பேன். அன்றைய தினம் எல்லாம் என்னை வந்து ஒரு தவறான விஷயத்துக்கூடாக நான் போயிட்டேன்டா இந்த உலகமே என்ன ஒரு பிழையானவனாகத்தான் என்னை வந்து கருதி இருக்கும். அப்படி இருக்கத்தக்கனியாக நானும் இதுக்குள்ள வந்து போயிருந்து இருந்தேன்னு சொன்னால் இதை நியாயத்தை வெளிப்படுத்துறதுக்கு கன நாட்கள் கன மாதம் ஆகியிருக்கும் என்று சொல்லிக்க நான் அதுக்கிடையில் செத்திருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த இப்போ மொழிட்டு வந்து இதில் இருக்கிறேன், அவ்வளோ வெக்க இதாக போய்கொண்டிருக்குன்னு சொல்லி என்ன எல்லாத்தையுமே என்னோட என்னோட வந்து தாக்கி பிடிக்கிற ஒரு சக்தியே இல்லை. அப்போ அதனடியால் தான் நினைச்சேன் நான். அப்படி இருக்க எவ்வளவோ குடும்பத்தின் எவ்வளோ அந்த இதில் எல்லாம் அந்த ஜெயிலடியில் எல்லாம் போய் இருந்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒரு அக்கா மாதிரி சில வேளையில் கமக்கட்டுக்கு ஒதுக்கி கொண்டெல்லாம் வருவினம். அப்போ நான் நினைச்சு கொள்வது சரி, அவங்க தவறுகள் எதுவும் செய்திருக்கலாம் இல்லைன்னு சொல்லி, ஆனால் இந்த பிள்ளைகள் என்ன தவறுகள் செய்தது என்று சொல்லி, ஏன்னா எல்லாருமே எல்லா விஷயங்களையும் சமாதானமாக போகிற ஒரு கட்டமும் இருக்குது வாழ்க்கையில். என்ன ஒரு தினம் கொண்டு போயிட்டு பழிய வாங்கலை என்ன சொன்னால் முதலாவதாக நாங்கள் வந்து கதைச்சு பேசி ஒருத்தனை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு பிறகுதான் நாங்கள் சரி இதை செய்ய முடியாதுன்ற ஒரு கட்டங்களுக்கு கூட ஒரு தண்டனை கூடாக போகலாம். நிறைய விஷயங்கள் எல்லாம் தவறான முறையில் எல்லாமே வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. இதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் இது நான் எனக்காக சொல்லல, உங்களுக்காக தான் இந்த கதையை நான் வந்து சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒவ்வொருத்தட்ட க எதுவுமே வந்து ஒரு பாவத்துக்கூடாக போயிடக்கூடாது. இப்போ என்ன சொன்னால் இந்த பாவங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு சுமந்துடக்கூடாது. எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன சொன்னால் சின்னதுலேருந்து வளர்க்க நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், நல்ல படிப்பை கற்றுக் கொடுக்குறோம், நல்ல அறிவுரைகளை சொல்லி கொடுக்குறோம். அதோடு சேர்த்து சில சில பாவங்களையும் பிள்ளைகளுக்கு நாங்கள் சுமத்த வேண்டாம் என்றதை தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் கல்யாணம் கட்டினாக்களாலும் சரி கட்டாதவர்களாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் நீங்கள் உங்களை நீங்களே தியானித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து விளங்கும். ஓ ஓகே, நான் செய்தது வந்து ஒரு சில தவறுகளாக இருந்தாலும் கடவுளே என்னை மன்னிச்சு கொள்ளும். இனி வந்து நான் எவருக்குமே நன்மைக்கு எதுவாக நான் நடந்து கொள்கிறேன் என்று நினைச்சிங்கன்னு சொன்னால் மன்னிப்பு கண்டிப்பான முறையில் உங்களுக்கும் உண்டு. நான் வந்து ஒரு ஒரு இதாக சொல்லிக்கொள்ளல, என்னுடைய எனக்கு வந்து எனக்கு பிள்ளையாக கமெண்ட் எழுதினவனையும் என்னுடைய ஒரு சகோதரனாகத்தான் நான் இந்த இடத்துல நான் நினைக்கிறேன். அதனடியால் நீங்கள் வந்து என்ன தவறாக நினைக்க வேண்டாம் என்றால் உங்களுடைய நன்மைக்காக தான் நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அதனடியால் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். சொல்லப்போன நிறைய வார்த்தைகளை நான் இந்த இடத்துல வந்து கதைச்சு கொண்டு போவேன். வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஃபோன் எடுத்துகிட்டு நீங்கள் எழுத வரைக்கும் நீங்கள் உங்களை தியானிச்சு கொள்ளுங்கோ. இந்த வார்த்தையை உங்களுடைய மனசில் இப்போ கண்டிப்பான முறையில் படினமாக வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்குமென்றது நான் நினைக்கிறேன். ஓகே, பாய்.